ஹலோ
சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
ஹலோ குளத்தூர் பாராட்டு விழா தலைமை காவலர் கிராமத்தின் சார்பாக சீல்டு வழங்கி பாராட்டப்படுகிறது.
தம்பி அரலிங்கம் விழா மேடை
அவர்கள் ரதி ரதி செல்வி டீ ஸ்டால் மற்றும் ஹோட்டல் வைப்பார். பெரிய மாடு முதல் பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளருக்கு எல்இடி டிவி வழங்குவார் திரு எஸ் ஆர் குருசாமி நாயக்கர் அவர்கள், பதினாறாவது ஒன்றிய கவுன்சிலர் வைப்பார்.
வினித்து
சின்ன மாட்டு வண்டி பரிசு பெறும் முதல் பரிசு ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு வழங்குபவர் ஆர் சக்கம்மாள் ராமர் மற்றும் சக்கம்மாள் ராமர் ஊராட்சி மன்ற தலைவர் வைப்பார் மற்றும் திரு ஆர் முருகமல்லிசாமி அவர்கள் அருள்மிகு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவில் அறக்கட்டளை சார்பாக இரண்டாம் பரிசு ரூபாய் நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு வழங்குவார்கள் உயர்திரு இபிஎஸ் பரமகுரு ராஜ் அவர்கள், அட்வொகேட் சென்னை உயர் உயர்நீதிமன்றம். உயர்திரு திருவுருவப்பட அன்பளிப்பு திரு ஜி பாலமுருகன் அவர்கள் கரியாவாரம் கௌரவப்படுத்துவார்கள். அந்த பரிசை ஏ கே செந்தில்குமார் இளை ஜமீன்தார் அவர்கள் விவேகம் குரூப் சார்பாக வழங்கப்படுகிறது. ஏ கே செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பரிசு தொகை ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு. அது கொடுக்க போறீங்களா? கொடி வாங்கிய பின் சாரதிக்கு கிடா, அதே கொடி கொடுத்த பின் சாரதிக்கு அவங்க சாரதி கிடா ரெண்டை வழங்குபவர்கள் உயர்ந்த கே முத்துராமலிங்கம் நாயக்கர் அவர்கள், ராஜகம்பள மகாசன சங்க தலைவர்.
முத்துராமலிங்கம் சார்பாக முதல் பரிசுக்கு முதல் கொடி பின் சாரதிக்கு.
போட்டோம்.
ரைட் ரைட் தலைவருக்கு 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 போடுங்க. ரைட்டு பின் சாரதிக்கு பின் சாரதிக்கு கிடாய் கொடுங்க. பின் சாரதிக்கு ரைட்டு மாப்பிள்ளை போடுங்க. சின்ன அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பின் சாரதி சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்பட்டு கிடாய் பரிசாக வழங்கப்படுகிறது. ரைட்டு எல்இடி டிவி முதல் முதல் மாட்டின் உரிமையாளருக்கு எல்இடி டிவி வழங்குபவர் படுகிறது. அம்மையாபுரம் முதல் மாட்டின் உரிமையாளர் முதல் பரிசு வாங்கின உரிமையாளர்களுக்கு எல்இடி டிவி பரிசாக வழங்கப்படுகிறது.
அதே போல் இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காலையில் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய
விஜயகுமார் சார்பாக medical விஜயகுமார்
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காலையில் மாநில வீர விளையாட்டு கழகத்தினுடைய துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் we Kannan அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக வலசை கண்ணன் அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக மாவட்ட தலைவர்.
மாவட்ட செயலர் கொண்டாடப்படுகிறது.
மூன்றாவது பரிசு பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அந்த பரிசை வழங்குபவர் தூத்துக்குடி வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக மாவட்ட தலைவர் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. போடுங்க. ரைட்டு. பி ராஜசேகரன் சார்பாக நான்காவது பரிசை கதிரவன் அவர்கள் வழங்குவார்கள். ரைட்டு. சரி.
ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவில் அறக்கட்டளை சார்பாக வைப்பார் ரூபாய் ஐம்பத்தோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு.
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஆர் முருகமணிசாமி அவர்களுக்கு வைப்பார் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த முதல் பரிசை இருவரும் இணைந்து வழங்குகிறார்கள். ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு. இந்த சின்ன மாட்டின் தம்பி ஒரு நிமிஷம், சின்ன பொன்னாடை போடுங்க, பொன்னாடை போடுங்க. பரிசு வாங்குறவருக்கும் கொடுக்குறவருக்கும் போடுங்க. ரைட் போடுங்க.
பிரின்சார் கோபால் ரெண்டும் சேர்ந்தா ஆளுக்கு பாதி.
கொடி கொடி கொடுத்ததுக்கு medical ரசிகர்கள் சார்பாக கிடாய் பரிசு வழங்குபவர்கள் முகமது கபீர், ஆர் முருகமணிசாமி. சாமிங்க கொண்டு மேல வாங்க. சரி போடுங்க போடுங்க. ஆ மூணு பேருக்கும் மூணு பேருக்கும் போடுங்க போடுங்க மூணு பேருக்கும் போடுங்க. ரைட். அடுத்து டிவி முதல் முதல் பரிசு முதல் பரிசு அபி அவர்களுக்கு
மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணன் அவர்கள் சார்பாக விஜய் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. தம்பி வாப்பா விஜய் வாங்க வாங்க சாமி. அவருடைய மாமா துறை. இந்த காலைகள் மாநில வீர விளையாட்டு கழக துணைத் தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்.
அந்த சென்டர்ல அப்படி போடுங்க.
கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அது பரிசு கொடுங்க தம்பி, முன்ன போங்க, அப்படி போங்க. ரைட்டு, அந்த பரிசு கொடுங்க மாமா, பரிசு. சீதாம்பட்டி மாரியப்பன், விவேக பாரதி இருவரும் இணைந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அண்ணாச்சி சொன்னாங்க, அது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனா அதோட ரேட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. பக்தர் எட்ராஸ் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துவார்கள். ரைட்டு, போட்டாடுங்கய்யா. கலை நிகழ்ச்சியாக நாட்டிய குதிரை நடனம் அன்பளிப்பு வழங்கிய, அடுத்து வானவேடிக்கை வருடா வருடம் எங்களுக்கு வானவேடிக்கை வழங்கிய we we Aiyathurai கலை நிகழ்ச்சி வாத்தியார் மலிஜாய் மாப்பிளைக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் சார்பாக முன்னிலை வைக்க வைக்கக்கூடிய கே முத்துராமலிங்க நாயகர் அவர்களுக்கு, சாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. முன்னிலை அவர்களுக்கு ஆர் அர்ச்சந்திர நாயக்கர் மல்லம்மா கோவில் பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. திரு ஆவணா குமாரசாமி நாயக்கர் தொழிலதிபர் இளைய ஜமீன்தார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மூணா சுப்பையா நாயக்கர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ராஜமல்லி என்ற பாய்மொழி நாயக்கர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. யார் இருக்கா? சீலா மாரிசாமி நாயக்கர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஆமா. அடுத்ததாக ஏ கே ஜெயநாதன் செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இல்லையா? பண்பாட்டுக்கழக தலைவர் அவர்கள் பாராட்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள். பாலமுருகன் அவர்களுக்கு. காசிராஜ் சிந்தலக்கட்டை அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வெள்ளப்பாடி மாமா எங்க இருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வருவோம். எஸ் நடராஜன் நடராஜன் எங்க இருந்தாலும் உடனடியாக விழா மேடை.